அனைவரும் வாழ்க வளமுடன். இன்று நம் சித்தர் எச்சில் பொறுக்கி ஆறுமுகசாமி கோவிலில் விசாக நட்சத்திரம், ஐயாவின் முக்தி நட்சத்திர நாளான விசாக நட்சத்திர நாள் இன்று ஐயாவிற்கு மாத குரு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ஐயாவின் குரு பூஜை அபிஷேகம் மனதின் நினைவிற்கு வருகிறார். நாம் சித்தரை மனதால் நினைக்கும் தருணத்தில் சித்தர் நம்மை கவனிக்கிறார் என்பது மிகப்பெரிய உண்மை. இதுவும் சித்தரின் ஆசீர்வாதம் என்று கவனத்துடன் நாம் பார்க்கும் பொழுது சித்தரின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். சித்தர்களை நினைப்பது அவர்களுக்கு பிடிக்கும். சித்தரை வணங்கச் சென்றால் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். அவர்கள் முன்னால் அமர்ந்து தியானம் செய்தால் அவர்களுக்கு மிக மிக பிடிக்கும். இப்படி சித்தர் உலகின் பல உண்மைகளை நீங்கள் அனுபவம் செய்து பார்க்க வேண்டும். நாம் சித்தரை வணங்க ஆரம்பித்து விட்டால் அவர்கள் பார்வை நம் மீது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் என்ற உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். எங்கிருந்தாலும் எந்த வேலை செய்தாலும் அவர்கள் பார்வை நம் மீது இருந்து கொண்டே இருக்கும். இது நமக்கு கிடைக்கும் மிகப்பெரிய பாக்கியம்.
மரியா வீழிலியேத்து விழுமியதழிந்ததோர் அன்பே செப்புக கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே எய்திட துன்னை.
பெற வேண்டும். சீருமாய சிவபெருமானை செங்கமல.
கண்கள் தேயம் நேயம் இரு தோள்கள் நளினம் ஞானம் இருக்காது நாளும் சமத்துவம் ஒரு சிந்தை பலிதமாகும் நின் பார்வை பாதை காட்டும் புது சித்தா.
புதுச்சித்தன்னில் கோட்டையூர் புதிய வரைபட படைக்கின்றாய். புதுமை கல்வி அழகப்பன் புனித கா புனித காரை குடிமண்ணில் புதுக்கல்லூரி கண்டதனால் புரட்சி தந்தான் கோட்டையூர். புதுச்சித்தன்னும் கோவிலினால் ஒளி பெருகும் கோட்டையூர்.
கோட்டையூரும் எதிர்காலம் கோவில் ஊராய் திருப்பதியாய் ராட்டை சுற்றும் சபர்மதியாய் ராசி மிக்க செந்தூராய் பாட்டை போட்ட பழனியாய் பாத யாத்திரை திருத்தலம்.
கூடும் வண்ணம் நிறமாயே. சீலம் இன்றி நூலின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூட்டாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை மாலும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. தாயாய் முலையை தருவானே தாராது ஒளிந்தால் சபலையாய் நாயே கழிந்து போவேனோ நம்பி நீ காணல் குடியே. தாயே என்றும் தாளடைந்தேன் தயானி என்பார் இல்லையே நாயே அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. தாயாய் முலையை தருவானே தாராது ஒளிந்தால் சபலையாய் நாயே கழிந்து போவேனோ நம்பி நீ காணல் குடியே. தாயே என்றும் தாளடைந்தேன் தயானி என்பார் இல்லையே நாயே அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ.
நரியை குதிரை பரியாக்கி ஞானம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே பெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. ஞானம் எல்லாம் நிகழ்வித்து பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய் அப்பா பாண்டி வெள்ளமே செய்வது ஒன்றும் அறியேனே, செய்வது ஒன்றும் அறியேனே.